காதலும் சில கேள்விகளும், உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல், கேள்வி ஆறு. பேச யாரும் இல்லை, கொஞ்ச நேரம் பேசுறீங்களான்னு கேட்குற வலியை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் நம்ம வலியை மற்றவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், பேசணும்னு நினைக்கிறோம்? யாரும் இல்லாதப்ப அழுது செத்துடலான்னு தோணுது. எப்படி வெளியில் வருது? ப்ளீஸ் சொல்லுங்க. எவ்வளோ ஒரு வலி மிகுந்த கேள்வி இல்லை? இதுக்கு நம்ம ஆசிரியர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? பம்மல் கே சம்பந்தம் படத்தில் மாட்டின் மேல் அமர்ந்து கமல் பேசும், கங்கையில் தண்ணி வேற வரணும், கழுத்தில் பாம்பு சுற்றிக்க கூடாது, மாடு நவரக்கூடாது, இதில் டைலாக் வேற கரெக்டாக பேசணும் என்ற பாணி வாழ்க்கை தான் நமக்கு வாய்த்திருக்கிறது. இதில் உங்களின் தவறோ என் தவறோ எதுவும் இல்லை. பணம் சம்பாதிக்க ஓடி தொழில்நுட்பத்தில் வீட்டின் படுக்கை அறை வரும் அலுவலகம் தேடுகிற இணைகள் அனைவரும் நாம் சொல்வதற்கு மிகச் சரியாக எதிராக பேசி நிறைவு என்பதே வாழ்க்கையில் இன்றி பெற்றோரை கவனிக்க முடியாமல், இணையிடம் சிக்கல்களை சொல்ல முடியாமல், நண்பர்களை பேண முடியாமல், நம்மை நாமே கவனிக்க முடியாமல் ஒரு வெற்று வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மருத்துவத்துறையை சார்ந்த பலர் நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் சமூக ரீதியாக சிலர் சொன்ன விஷயத்தை சொல்கிறேன். நாம் இன்று வாழும் சமூகம் மனச்சிதைவு ஏற்படுத்தும் சமூகம். எரிக் ஃப்ராம் என்கிற சமூகவியல் அறிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே இப்படி சொல்கிறார். The danger of the past was that men became slaves. The danger of the future is that men may become robots. Hey Ram படத்தில் ஆர்எஸ்எஸ்ஸால் இயக்கப்பட்ட ஒரு அடமண்ட் அகங்கார தாத்தாவின் தன்மையை பற்றி பேரன் விளக்குகையில் இப்படி சொல்வார். கதை கேட்டால் பொதுவாக எல்லாரும் ஒரு ஊரில் ஒரு ராஜான்னு தான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் எங்கள் தாத்தா சொன்னால் மட்டும் நான் வாழ்ந்த ஊரில் ஒரு ராஜா இருந்தாருன்னு ஃபஸ்ட்டு பர்சன் சிங்குலரில் தான் ஆரம்பிப்பார். இன்றைய தலைமுறையின் பெரும்பான்மை ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் மனங்கள் கொண்டவர்கள்தான். நான், நான், நான் மட்டும்தான். அதிகபட்சம் போனால் எனது, என் என்ற வார்த்தைகளும் வரும். ஆனால் எப்போதும் நம், நாம் என்கிற சிந்தனையோ வார்த்தைகளோ வராது. ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் மனிதர்கள் தான் உங்களின் இணையாக, நண்பர்களாக, சக ஊழியராக இருப்பார்கள். அவர்கள் இயல்பாகவே தன்னை தாண்டி வேறு எவரை பற்றியும் சிந்திக்காதவர்களாகவே இருப்பார்கள். மில்லேனியல் தலைமுறையும் இனி வரும் தலைமுறைகளும் மிக அதிகமாக தனிமையை அனுபவிக்கும். சுய பச்சாதாபத்தில் உழலும் சக மனிதரிடம் சகிப்பு கொள்ளாது. இது உங்களுக்கும் உங்களுடன் இருப்போருக்கும் எனக்கும் கூட பொருந்தும் யதார்த்தம். We are not culprits but victims. நான், என் என்ற சிந்தனையை நிறுத்திவிட்டு நம், நாம் என்கிற சிந்தனை முறையை வளர்க்க கடுமையாக முயற்சி எடுக்க வேண்டும். உதாரணமாக, யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க என்பதை சற்று மாற்றி நான் ஏன் யாரையும் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறேன் என யோசித்து பாருங்கள். நம்ம வலியை மற்றவங்க புரிஞ்சுக்கணும் என்பதற்கு பதில் நாம் மற்றவர்களின் வலியில் எந்த அளவுக்கு உண்மையாக பங்கு பெற்றோம் என யோசித்து பாருங்கள். அதிகமாக வாய்க்கு பேச்சு வேலையை கொடுக்காதீர்கள். செவிக்கு, அதாவது பிறர் பேசுவதை கேட்டல்.
என்கிற அதிக வேலையை கொடுங்கள். உடனுக்குடன் பேச வேண்டிய கட்டாயம் இல்லை என்பதை உணருங்கள். வாழ்க்கை ரேபிட் ஃபயர் ரவுண்ட் அல்ல. கேட்பவற்றை படிப்பவற்றை மனதுக்குள் போட்டு அலசி ஆராய்ந்து சிந்தித்து நேரம் எடுத்து பிறகு பேசுங்கள். நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக உங்களின் கேள்விக்கான பதிலாக இல்லாதிருந்தால் இத்தகைய நீண்ட ஒரு பதிவை நீங்கள் வாசித்திருப்பீர்களா? வாய்ப்பிருந்தால் மார்க்சின் ஏலியனேஷன் பற்றி படித்து பாருங்கள். நமக்கு தேவைப்படுகிற செவிகள் போல அனைவருக்குமே தேவைப்படுகிறது. நமக்கு தேவைப்படும் கரிசனம் அனைவருக்குமே தேவைப்படுகிறது. எனவே நாம் விரும்புகிற தீர்வாக நாமே முதலில் மாறுவோம். பிறகு தீர்வு தானாய் மலரும். Be the change. சாவியின்றி தாழிடப்பட்ட கதவுகளை திறப்பதும் கூட சுலபம்தான். திறக்க முடியவில்லை எனில் உடைக்க வேண்டும், அவ்வளவுதான். எனவே உங்களை உடைத்து கொண்டு வெளியே வாருங்கள். காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.